நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
செஞ்சி அருகே முனீஸ்வரன் அம்மச்சார் அம்மன் கோவிலை இடிக்க எதிர்ப்பு தெரிவித்து இந்து மக்கள் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். விழுப்புரம் மாவட்டம் ஆர் நயம்பாடி முனீஸ்வரன் அம்மச்சார் கோவிலை தனிநபர் நிலத்திற்கு செல்வதற்கு இடையூறாக இருப்பதாக கூறி கோவிலை இடிப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் உத்தரவு வழங்கியதாக கூறப்படுகிறது. இந்த கிராமத்தில் ஒரு சமூகத்தினர் கடந்த 4 தலைமுறைகளாக குலதெய்வ வழிபாடு வழிபட்டு வரும் நிலையில் அம்மச்சார் அம்மன் கோவில் புதுப்பிக்கப்பட்டு புதிய கல் சிலை வைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதற்கு கோவில் அருகாமையில் உள்ள தனிநபர் எதிர்ப்பு தெரிவித்து விழுப்புரம் மாவட்ட நிர்வாகத்திடம் மனு அளித்த நிலையில் கோவிலை இடித்து அப்புறப்படுத்த அனுமதி அளித்துள்ளது. இதனை கண்டித்து இந்து மக்கள் கட்சி சார்பில் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் செஞ்சி கோட்டை பாரதி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் இந்து மக்கள் கட்சி மாநில அமைப்பு செயலாளர் முத்து கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட இந்து மக்கள் கட்சியினர் மாவட்ட நிர்வாகத்தையும் தமிழக அரசையும் கண்டித்து கோஷங்கள், கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். News 21 செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராஜாமணியுடன் செய்தியாளர் அருண் பிரகாஷ்.